பல பேர் கூறுவார்கள், வீட்டை வாஸ்துவோடு கட்ட வேண்டும், அக்னியில் சமையலறை, நிருதியில் படுக்கை அறை என்று பொதுவாகவே சொல்வார்கள். ஆனால் இதையெல்லாம் மீறி ஒரு விஷயம் இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னு கேட்குறீங்களா? அதை பற்றி விரிவாக சொன்னார் வாஸ்து நிபுணர் G. VIJAY KRISHNARAU. என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு வீடு ஈசான்யத்தில் கிணறு இருக்க வேண்டும், அக்னியில் சமையல் அறை இருக்க வேண்டும், நிருதியில் படுக்கை அறை இருக்க வேண்டும் என்பது எல்லாம் சரி. ஆனால் அக்னியில் இருக்கும் சமையல் அறை உச்சத்தில் இருக்கிறதா நீச்சத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் என்று சொன்னார். என்னங்க இது, என்ன ஜாதகமா? உச்சத்தில் இருக்க வேண்டுமா நீச்சத்தில் இருக்க வேண்டுமா என்று பார்ப்பதற்கு பொதுவாக ஒரு வீட்டை நான்கு பாகமாக பிரித்து ஈசான்யம், அக்னி, நிருதி, வாயு என்று தானே பார்ப்போம். அப்படி இருக்கும்பொழுது எதற்காக உச்சம் நீச்சம் என்று பார்க்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், ஒரு வீட்டை சுத்தமாக வாஸ்துவோடு கட்ட வேண்டும் என்றால் அந்த வீட்டின் அமைப்பு டிகிரி பார்க்க வேண்டும். அத்துடன் அந்த வீட்டில் இருக்கும் பகுதி எந்தெந்த இடத்தில் என்னென்ன இருக்க வேண்டும் என்பதை கணிக்க உச்சம் நீச்சம் பார்த்துத்தான் கணிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி கணித்தால்தான் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நல்லது நடக்கும், வாஸ்துவும் வேலை செய்யும். உதாரணத்திற்கு அக்னி பாகம் நீச்ச பாகத்தில் அமைந்துவிட்டு அந்த இடத்தில் சமையல் அறை அமைத்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றும் கூறினார். வீடும் ஜாதகமும் ஒன்றுதான். ஜாதகத்தில் நவ கிரகங்களை பார்க்கிறோம், வீட்டிலும் நவகிரகங்கள் இருக்கின்றது. அதனால் தான் கிரக பிரவேசம் என்கின்றோம். கிரகங்கள் வீட்டிலும் இருக்கிறது என்பதற்காகத்தான் அந்த காலத்தில் கிரக பிரவேசம் என்று என்று கூறியிருக்கிறார்கள். கிரக பிரவேசம் என்றால் நாம் புதிய இல்லத்தில் கிரகங்கள் இருக்கிறது, அந்த இல்லத்தில் நீ குடி புகுந்து கிரகத்தால் உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக பிரவேசிக்க வேண்டும் என்பதால் தான் கிரக பிரவேசம் என்றும் சொல்கின்றார் வாஸ்து நிபுணர் G. VIJAY KRISHNARAU. நீங்கள் வாஸ்துவோடு வீடை கட்டி இருந்தாலும் அந்த வீடு சரியாக இருக்கிறதா, சரியான டிகிரியில் இருக்கிறதா, உச்சத்தில் தான் சமையல் அறை படுக்கை அறை இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் என்றால் வாஸ்து நிபுணர் G. VIJAY KRISHNARAO-வை அணுகவும்.